இன்று அனைவருக்கும் ஒரு அதிர்ச்சியான செய்தியாக நம்மில் ஒருவராக வாழ்ந்து கொண்டிருந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இயற்கையை எழுதினார் என்ற செய்தி அனைவரின் ம மனதையும் ரொம்பவும் பாதிக்கப்பட்டது. அவர் ஒரு சிறந்த நடிகராக மட்டுமல்லாமல் நல்ல தலைவராகவும் நல்ல மனிதராகவும் வாழ்ந்து காட்டியுள்ளார். அன்னதானம் திட்டத்தை அனைவருக்கும் வழங்கியது காமராஜர் என்று கூறுவு கூறுவதை கேட்டுள்ளோம். ஆனால் அதை முறைப்படி செயல்படுத்தி காட்டியவர் நம் தலைவர் விஜயகாந்த் அவர்கள். சக மனிதர்களுக்கும் நடிகர்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் அதை பேசி முடிப்பது மட்டும் இல்லாமல் அந்த பிரச்சனையை தீர்த்து முடித்து விடுவார். இன்று அவருடைய இழப்பு தமிழக மக்களுக்கும் திரைத்துறையினருக்கும் அவரை நேசித்துள்ள ரசிகர்களுக்கும் தேமுதிக உறுப்பினர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் ஒரு பேர் இழப்பு. நடிகர் என்பவர்கள் திரையில் ஒரு மாதிரியும் தரையில் ஒரு மாதிரியில் இருப்பார்கள் என்று சொல்வார்கள். ஆனால் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரையில் பார்க்கும் அந்த தோற்றத்திலே தான் தரையிலும் செயல்படுவார். அவருடைய செயல்பாடு எல்லோருக்கும் ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். அவருடைய வீரநடை, அவர் தமிழ் மேல் கொண்டுள்ள பற்று, தமிழ் மக்கள் மேல் உள்ள பற்று, அந்த இதெல்லாம் அவருடைய செயல்பாடெல்லாம் பார்த்தால் ஈழத்தமிழர்களுக்கு போராடி கொண்டிருக்கிற பிரபாகரன் ஐயா அவர்களை நேரில் பார்த்தது போல் இருக்கும். அது என்னவோ தனது மகனாருக்கு பிரபாகரன் என்று பெயர் சூட்டி அழைத்தார். அப்பேற்பட்ட ஒரு மாவீரன், நல்ல மனிதர், மனிதநேய மனிதநேய பண்பாளர். அவரை புகழ்வதற்கு ஏகப்பட்ட வார்த்தைகள் உள்ளது. அவரை பிரிந்து வாழும் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயாவுடைய ஆன்மா இறைவனடி சேர வேண்டுகிறேன்.